வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் my we three ads பற்றின ஒரு சில அப்டேட்ஸ் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, K Y C pending சம்மந்தமாக March, April, May, June withdrawal சம்மந்தமாக ஆப் அப்டேஷன் வந்து ஈவினிங் நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸ்லாம் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ K Y C pending அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்டுட்ருக்கீங்க, எப்போ அது வந்து வெரிஃபை ஆகும்? ஸோ அதுக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஈவினிங்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ண போகிறாங்க. அதனால் நம்மளுடைய ஆப் வந்துட்டு ஸ்லோவாக இருக்கிறதுக்கு ஒரு சில எரர் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் டாஸ்க்கை முடிஞ்ச அளவுக்கு விரைவாக முடிச்சு வச்சுருங்க. ஸோ எப்போவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, my we three ஆட்ஸை பொறுத்தளவுக்கு காலையில் வந்து டாஸ்க்கை முடித்து வச்சுட்டு அடுத்த வேலைகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. இன்றைக்கி வந்துட்டு யாரும் டாஸ்க்கு முடிக்காமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ K Y C pending இருக்கவங்க எல்லாத்துக்கும் இப்போ வந்துட்டு வெரிஃபை பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் சரியாக எல்லாமே வந்து கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஎம் மெம்பர்ஸுக்கு பேமெண்ட் வந்து போட தொடங்கிட்டாங்கன்னு சொல்லி நம்ம சொன்னதுக்கு பிறகு நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் போட ஆரம்பிச்சிங்க. ஸோ எனக்கு வரல, எனக்கு வரல, எனக்கு வரலன்ட்டு. ஸோ அவங்க போட ஸ்டார்ட் பண்ண ஒரு சில நாட்களே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் அரசு விடுமுறை அரசு விடுமுறை வந்து வந்துருச்சு. சனி, ஞாயிறு, திங்கள், பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு. ஸோ அதனால தான் வந்துட்டு நிறையா நபர்களுக்கு வராமல் இருந்ததுக்கான முக்கியமான காரணம். ஸோ இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறையா நபர்களுக்கு பேமெண்ட் வந்து வர தொடங்கி இருக்குது. ஸோ எல்லோரும் எனக்கு பேமெண்ட் வந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் போட்டுட்ருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வரலை அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஸோ நம்ம வந்து அக்கௌண்ட் டீட்டெயில் கரெக்டாக கொடுத்துருக்குமா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணி பார்க்கணும். ஸோ நமக்கு வந்துட்டு மெசேஜ் வரலைன்னா ஸ்டேட்மெண்ட் ஆன்லைனில் எடுத்து பார்க்கணும். ஸோ அதுதான் வந்துட்டு சரியான முறை. ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வராமல் இருந்தாலும் வரும், பொறுமையாக காத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ கம்பெனி வந்து பொறுத்தளவுக்கு ஆர்டர் வைஸ்லாம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க மொத்தமாக வந்து எல்லாருக்கும் வந்து பேட்ச் வைஸாக கொடுத்துருவாங்க. ஸோ பேங்க்கில் அந்த வந்து ப்ராசஸிங் வந்து நடக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் முன்ன பின்ன வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எல்லாருக்குமே வந்து அமௌண்ட் ரிசீவ் ஆகும்.
ஸோ இப்போ பிஎம் மெம்பர்ஸை பொறுத்தளவுக்கு MARCH மாதம் வித்ட்ரால் கொடுத்தவங்க, அதுக்கு பிறகு வந்து வித்ட்ரால் கொடுத்தவங்க, இந்த மாதம் வித்ட்ரால் கொடுத்தவங்க எல்லாருக்குமே வந்துட்டு வர தொடங்கியிருக்கு. அதனால் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ பேமெண்ட் வந்துருச்சுன்னா மறக்காம கமெண்ட்டில் ஸோ எவ்வளோ வந்து நீங்கள் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் என்னைக்கு கொடுத்தீங்க, எவ்வளோ அமௌண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க, எவ்வளோ ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா நிறைய நபர்களுக்கு தெரியப்படுத்த முடியும். அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ யார் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம்? ஸோ இப்போ என்னுடைய வாலெட்டை தான் காமிச்சிருக்கேன். நான் வந்து வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்ததுனால கிளாக் சிம்பிள் காமிக்குது. ஸோ இதே நீங்கள் MARCH மாதம் கொடுத்துருந்தீங்கனாலும் அந்த கிளாப்ஸ் கிளாக் சிம்பிள் வந்து காமிச்சிக்கிட்டு தான் இருக்கும். அந்த கிளாக் சிம்பிள் இருந்தால் திரும்பவும் நீங்கள் வித்ட்ரால் கொடுக்க முடியாது. அந்த கிளாக் சிம்பிளில் இருக்க அமௌண்ட் உங்களுக்கு எப்போ ரிசீவ் ஆகுதோ வந்ததுக்கு பிறகு லைக் சிம்பிள் வரும். கீழே வந்துட்டு லைக் சிம்பிள் இருக்குல்ல, அது போல் வந்த பிறகு தான் நம்ம திரும்பவும் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்க முடியும். MARCH மாதம் வித்ட்ரால் நான் கொடுத்துருந்தேன். நான் இந்த மாதம் JUNE மாதம் வித்ட்ரால் கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு லைக் சிம்பிள் வந்துச்சுன்னா அடுத்து தான் நீங்கள் வந்து வித்ட்ரால் கொடுக்க முடியும். அப்போ அவங்க எல்லோரும் பொறுமையாக இருங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு தேவையில்லாமல் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா ஓடிபி வரும், ஆனால் வித்ட்ரால் ஃபெயில்டுங்கிற ஆப்ஷன் தான் காமிக்கும். அப்போது ஓடிபி வந்து வேஸ்ட் ஆகுது இல்லையா? அப்போ எத்தனை பேர் வந்து ஓடிபி வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஸோ ஓடிபி வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போது உண்மையிலே வந்துட்டு வித்ட்ரால் வந்து கொடுக்காம இருக்கவங்களாம் கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த டைமில் தேவையில்லாமல் ஓடிபி வேஸ்ட் பண்ணிங்கன்னா அன்றைய நாளுக்கான ஓடிபி இவ்வளவுதாங்கிற அந்த ஒரு பாக்ஸில் இருக்கும். ஸோ அது வந்துட்டு தீர்ந்துருச்சுன்னா அடுத்த நாள் தான் வித்ட்ரால் கொடுக்க முடியும். ஸோ தேவையில்லாமல் ஓடிபியை வந்து யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நிறுவனம் அதுக்கும் வந்துட்டு தேவையில்லாத செலவுகள் வந்து செய்ய வேண்டியது வரும். அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஎம் பேமெண்ட்ஸ் தான். ஸோ மார்ச்லேருந்து இப்போ வரைக்கும் கொடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வர தொடங்கி இருக்குது. பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா, ஸோ நானூற்றி ஐம்பது, தொண்ணூறுரூவா வந்து ரிசீவ் ஆகிருக்கு, நூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி ஐம்பது, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நூற்றி அறுபத்தி நாலு, பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. ஸோ பிஎம்மில் இருந்தே வந்துட்டு ஆயிரக்கணக்கில் வந்துட்டு மாதம் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் பேமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து, முந்நூற்றி எழுபத்தி எட்டு, ஸோ அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் வந்துட்டு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு வாழ்த்துக்கள். ஸோ மேலும் நீங்கள் நிறுவனத்தில் அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு சென்று நீங்களும் பொருளாதாரத்தில் பெரிய அளவில் வந்துட்டு வரணுங்கிறது ஸோ எல்லாருடைய சார்பாக நானும் சொல்லிக்கிறேன். ஸோ பிஎம் வந்து பேமெண்ட் மொத்தமும் போட்டு முடித்த பிறகு அடுத்து silver, gold, diamond, crown members எல்லாருக்குமே வந்து போட தொடங்கிடுவாங்க. அதனால் அவங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒன் பை ஒன்னாக வந்து பேமெண்ட் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஸோ யாருக்கும் வந்துட்டு பேமெண்ட் ரிசீவ் ஆச்சுன்னா நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அடுத்த அப்டேட் வந்து கொடுத்துர்லாம். ஸோ நமக்கு தெரிஞ்ச தகவல் வேறு ஏதாச்சும் இருந்தாலும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.